பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. கேளாததை எப்பொழுது தேவன் கொடுப்பார் என்கிறதான தேவனுடைய வார்த்தை இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். கேளாததை எப்பொழுது தேவன் கொடுப்பார்? பிரியமானவர்களே, கேளாததை தேவன் கொடுப்பாரா என்கிறதான ஒரு கேள்வியின் அடிப்படையில் இந்த நாளுக்குரியதான தேவனுடைய செய்தியை நாம் பார்க்க போகிறோம். எப்பொழுதெல்லாம் கேளாததை தேவன் கொடுப்பார் என்று சொன்னால், அநேக பலிகளை செலுத்தும் பொழுது தேவன் கேளாததை கொடுப்பார். தேவனுக்கு சித்தமானதை கேட்கும் பொழுது அவர் நமக்கு கொடுப்பார். நம்முடைய ஜெபம் மற்றவர்களுக்காக இருக்கும் பொழுது தேவன் கேளாததை அவர் கொடுப்பார். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்திருந்தார் என்று யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களிடத்தில் பார்க்கிறோம், அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். இந்த இடத்துல கொர்நேலியுவை பற்றி சொல்கிறது. அப்போ இன்றைக்கு தேவன் கேளாததை கொடுப்பார் என்று சொன்னால், நம்முடைய பலியும் நம்முடைய கிரியையும் நம்முடைய விண்ணப்பமும் தேவனுடைய சித்தத்தின்படியாக இருக்கும் பொழுது தேவன் கேளாததை அவர் கொடுக்கக்கூடியதான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. பிரியமானவர்களே, ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் நான்கிலிருந்து பார்க்கும் பொழுது இங்கே சாலமோன் அநேக பலிகளை அவர் செலுத்தும் பொழுது தேவன் அங்கே கேளாததை கொடுக்கக்கூடியதான அந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. வேதத்தில் பார்ப்போம். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் நான்கிலிருந்து நாம் அப்படியே வாசிக்கும் பொழுது, அப்படியே ராஜா பலியிட கிபியோனுக்கு போனான். அது பெரிய மேடையாக இருந்தது. அந்த பலிபீடத்தின் மேல் சாலமோன் ஆயிரம் சர்வாங்க தகனம் தகன பலிகளை செலுத்தினான். சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது. ஆகையினால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீ நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தை கேட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தையின்படி செய்தேன். ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை. இதுவுமன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை. பிரியமானவர்களை, இந்த இடத்துல பார்க்கிறோம். இங்கே சாலமோனை குறித்து பார்க்கும் பொழுது சாலமோன் அவன் அநேக பலிகளை செலுத்தினான் என்று பார்க்கிறோம். அந்த அநேக பலிகளை செலுத்தும்படியினாலே தேவனுடைய இரக்கமும் கிருபையும் சாலமோன் கேட்காத அந்த கேளாத அந்த ஒரு ஞானத்தை சாலமோனுக்கு இங்கே தந்திருந்தான். கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் அவருக்கு தந்து அந்த சாலமோனுக்கு சரியான ராஜா இனிமேல் எழும்புவதில்லை என்கிறதான ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, கேளாத ஆசீர்வாதத்தை இங்கே என்ன பண்ணுறாருன்னா தேவன் சாலமோனுக்கு தருகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம கூட அநேக நேரங்களிலே ஜெபிப்பது எப்படி என்று சொல்லி நம்ம மறந்து விடுகிறவர்களாகும். எப்படி தேவனுக்காக பலி செலுத்த வேண்டும் என்கிறதான எண்ணமும் சிந்தையும் இல்லாதபடியினாலே அநேக நேரங்களிலே குழம்பி தவிக்கிறவர்களாகவும் தேவனுடைய சமூகத்தில் எதை கேட்பது எப்படி கேட்பது என்கிறதான ஒரு குழப்பமானது நமக்கு ஏற்படுகிறதா இருக்கிறது. அநேக நேரங்களிலே நாம் ஜெபிக்கிறதான விண்ணப்பங்களே நமக்கு கிடைப்பதில்லை. நாம் கேளாத ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும், நாம் கேளாத மிகப்பெரியதான ஆசீர்வாதங்களையும், நாம் கேட்காத விடுதலையும் தேவன் எப்படி கொடுப்பார் என்கிறதான சந்தேகத்தோடு நாம் இருக்கிறோம். அப்போது எப்படி கேட்க வேண்டும் என்கிறதான முறையிலே நாம் வரும்பொழுது யோ வேதத்திலே நாம் பார்க்கிறோம். யோவான் ஐந்தாம் அதிகாரம் யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது கூட பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம் என்று இங்கே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் எதை கேட்டாலும், அதே ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாவது வருஷத்தில் நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் கேட்கிறதான விண்ணப்பங்களானது அநேகருக்கு ஒரு தயக்கங்களோடும் ஒரு அவிசுவாசத்தோடும் அது இருக்கிறதா இருக்கிறது. அப்போ இந்த அவிசுவாசம் நீங்கி தேவனுடைய சமூகத்தில் தேவனுக்காக நம்ம எதையோ செய்ய வேண்டும் என்கிறதான ஒரு எண்ணத்தோடு நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை நாம் கேட்கிறோம். தேவன் இந்த கேளாத ஒரு ஐஸ்வர்யத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். இப்படி அவர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேவனுடைய விருப்பமும் சித்தமும் அவசியம். முதலாவது நம்ம தேவன் இவ்விதமான கேளாததை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையான விஷயம் என்னென்னா நம்ம எதையோ ஒன்று தேவனுடைய சமூகத்தில் கேட்க வேண்டியது அவசியம். இப்போது அநேக நேரங்களிலே தேவன் ஆண்டவராக இயேசுவானவரும் அது கேளாததை அவர் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். நிறைய நேரங்களில் தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்பதில்லை.
எப்படிப்பட்ட நேரங்களிலே அவர் நமது ஜெபத்தை கேட்பதில்லை என்று சொன்னால், நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்பதில் நாம் பார்க்கிறோம், வேதத்தை கேளாதபடி தன் செவி விலக்குனுடைய ஜெபம் அருவருப்பானது என்று பார்க்கிறோம். இப்போ இந்த இடத்துல கேளாத தேவன் கொடுப்பார், அதற்கு ஜெபிக்க வேண்டும். அநேக நேரங்களிலே நாம் விண்ணப்பம் பண்ணுகிறதான ஜெபங்கள், தேவனிடத்தில் கேட்கிறதான விண்ணப்பங்களானது நிறைய நேரங்களில் நமக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குனுடைய ஜெபம் அருவருப்பானது என்று நீதிமொழிகளிலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கி அநேக நேரங்களிலே ஜனங்கள் வேதத்தை மறந்தவர்களாக, திருமணத்திற்காக ஜெபிக்கிறவர்களாக, பிள்ளைகளுடைய அந்த பூமிக்குரிய வாழ்க்கைக்காக ஜெபிக்கிறவர்களாக, தேர்வுக்காக ஜெபிக்கிறவர்களாக, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒரு விசேஷத்த நிகழ்வுகளுக்காக தான் மாத்திரம் தேவனை அவர்கள் பயன்படுத்துபவர்களாக இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, எப்பொழுதுமே தேவனை பயன்படுத்த முடியாது. தேவனை தேட வேண்டும். அவருடைய சமூகத்தில் பணிந்து குனிந்து நம்மை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது தான் தேவன் நம்மளுடைய விண்ணப்பங்களுக்கு அவர் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். அநேக நேரங்களில் நம்முடைய ஜெபங்களானது கேட்கப்படவில்லை. அப்போது வேதத்திற்கு, சத்திய வசனத்திற்கு என்னால் செவி கொடுக்க முடியல அப்படின்னா தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். மற்றவர்களுடைய மற்றவர்களை நாம் மன்னிக்காத விஷயத்தில் நாம் இருக்கும் பொழுது தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினைந்தில் நாம் பார்க்கிறோம், மனுஷருடைய தப்புதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்புதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். அப்போ இன்றைக்கு எத்தனை பேர் மற்றவர்களுடைய குற்றங்களை நாம் மன்னிக்கிறவர்களாகவும் மற்றவர்களுக்கு இரங்குவர்களாகவும் நாம் இருக்கிறோம். பிரியமானவர்களை, அநேக நேரங்களில் விதமான ஒரு விஷயங்களை நாம் செய்வதில்லை. வேதத்தை வாசிப்பதோடு நம்ம அதோடு நின்று விடுகிறோம். அநேக நேரங்களில் நம்முடைய விண்ணப்பங்கள் எப்படி இருக்கிறது? நிறைய நேரங்களில் நம்ம சொல்கிறோம், தேவன் என் ஜெபத்தையே கேட்க மாட்டேன்றார் பிரதர் அப்படின்றோம். பிரியமானவர்களே, நிறைய நேரங்களில் நம்முடைய ஜெபங்களானது எப்படி இருக்கிறது? யாக்கோபு நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள்.
இப்போ நிறைய நேரங்களில் நம்முடைய விண்ணப்பங்கள் எப்படி இருக்கிறது? அப்போ இப்படிப்பட்டதான ஜெபங்களை அவர் கேட்க மாட்டார். இன்னொருடத்துல பார்க்கிறோம், சங்கீதம் அறுபத்தி ஆறு பதினேழுலேருந்து கூட பார்க்கிறோம். அவரை நோக்கி, அதாவது சங்கீதம் அறுபத்தாறு பதினேழில் பார்க்கும்போது, அக்கிரம சிந்தை கொண்டிருந்தோம்னால் தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் தேவன் என்னுடைய ஜெபத்தை அவர் கேட்க மாட்டார். அப்போ இன்றைக்கு தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்க வேண்டும் என்று சொன்னால் எப்படியாக நம்ம இருக்க வேண்டும் என்று சொன்னால், இங்கே சாலமனை போல அநேக பலிகளை செலுத்துபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் யோபை போல தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நம்முடைய வாழ்க்கை எவ்வளவுதான் மோசமான நிலைமையில் சென்றிருந்தாலும் தேவனுக்காக தேவன் செய்ய நினைத்தது, யோபு அந்த சூழ்நிலையிலும் தன் சிநேகிதருக்காக அவன் வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் என்று பார்க்கிறோம். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று பார்க்கிறோம். கொர்நேலியுவைப் போல நம்ம எல்லா சூழ்நிலையிலும் மற்றவர்களுக்காக செய்கிறதான விஷயத்தில் மனமுவந்து செய்வோம் என்று சொன்னால் தேவன் என்ன பண்ணுவாருன்னா நம்மை தேடி வந்து நமக்கு வேண்டியதான விடுதலையும் ரட்சிப்பையும் ஆறுதலையும் அவர் கொடுக்கிறவராயிருக்கிறார். ஆக பிரியமானவர்களை, இந்த நாளிலே தேவன் கேளாததை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். முதலாவது நம்முடைய விண்ணப்பங்களை அதனால் கேட்கவே கேட்கப்படவில்லை என்பதை அறிந்து தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்து அநேக பலிகளை, அதாவது உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை நம்ம தேவனுக்கு செலுத்தும் பொழுது தேவன் என்ன பண்றார்? நம்முடைய விண்ணப்பங்களை கேட்டு நமக்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.